வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். ஒன்டாரியோ மாகாணத்தில் ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பல புதிய சட்டங்கள் மற்றும் விதிமுறைகள் நடைமுறைக்கு வரவுள்ளன. இந்த மாற்றங்கள் மதுபானங்களின் விலைகள், வீட்டு உரிமையாளர்கள் மற்றும் குத்தகைதாரர்களின் உரிமைகள் மற்றும் டிஜிட்டல் தளங்களில் பணிபுரியும் ஊழியர்களின் நலன்கள் போன்றவற்றில் குறிப்பிடத்தக்க தாக்கங்களை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. உள்ளூர் மதுபான உற்பத்தியாளர்களை ஊக்குவிக்கும் நோக்கில் ஒன்டாரியோ மாகாணத்தில் உற்பத்தி செய்யப்படும் ஸ்பிரிட்ஸ் மற்றும் பியர் வகைகளுக்கான வரிகள் குறைக்கப்படுகின்றன. ஆகஸ்ட் ஒன்று முதல் ஒன்டாரியோ டிஸ்டில்லரிஸ் தயாரிக்கப்பட்டு விற்பனை செய்யப்படும் ஸ்பிரிட்ஸ்களுக்கான அடிப்படை வரி அறுபத்தி ஒன்று புள்ளி ஐந்து வீதத்திலிருந்து முப்பது புள்ளி ஏழு ஐந்து வீதமாக குறைக்கப்படும். இதேபோல் ஒன்டாரியோ மைக்ரோ ப்ரூவ்ஸ்களின் பியருக்கான வரியும் குறைக்கப்படுவதால் உள்ளூர் பியரின் விலை குறைய வாய்ப்புள்ளது. மேலும் டொரண்டோவில் வீட்டு உரிமையாளர்கள் வீட்டை புதுப்பிப்பதாக கூறி குத்தகைதாரர்களை வெளியேற்றும் ரெனோவிக்ஷன் எனப்படும் செயலை கட்டுப்படுத்த புதிய சட்டம் ஜூலை முப்பத்தி ஒன்று முதல் நடைமுறைக்கு வருகின்றது. இதன்படி குத்தகைதாரரை வெளியேற்றி மேற்கொள்ளப்படும் புனரமைப்பு பணிகளுக்கு வீட்டு உரிமையாளர்கள் நகரசபையிடமிருந்து உரிமம் பெற வேண்டும். இந்த விதிமுறையை மீறுவோருக்கு அபராதம் விதிக்கப்படும். இந்த சட்டம் குத்தகைதாரர்களின் உரிமைகளை பாதுகாப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. அடுத்ததாக ஜூலை ஒன்று முதல் ஊபர், டோர்டாஷ் போன்ற டிஜிட்டல் தளங்களில் பணிபுரியும் ஊழியர்களின் உரிமைகளை பாதுகாக்கும் புதிய சட்டம் நடைமுறைக்கு வரும். இந்த சட்டத்தின் மூலம் இந்த ஊழியர்களுக்கு குறைந்தபட்ச ஊதியம், முறையான ஊதிய காலங்கள் மற்றும் அவர்களின் ஊதியம் எவ்வாறு கணக்கிடப்படுகிறது என்பது பற்றிய விரிவான தகவல்களை பெறுவதற்கான உரிமம் வழங்கப்படும். அடுத்ததாக ஒன்டாரியோவின் குடியேற்றத்தை முறைமைப்படுத்தும் ஒன்டாரியோ குடிவரவு நியமன திட்டத்தில் பல மாற்றங்கள் கொண்டுவரப்பட உள்ளன. ஜூன் மற்றும் ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு இடையில் முதலாளிகள் நேரடியாக ஸ்பான்சர்ஷிப் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க ஒரு புதிய டிஜிட்டல் தளம் அறிமுகப்படுத்தப்படும். இது விண்ணப்ப செயல்முறையை விரைவுபடுத்தவும் வெளிப்படைத்தன்மையை அதிகரிக்கவும் உதவும். மேலும் மோசடிகளை கண்டறியும் நடவடிக்கைகள் மற்றும் தொழிலாளர் சந்தையின் தேவைகளுக்கு ஏற்ப குடியேற்ற பணிகளை சீரமைக்கும் முயற்சிகளிலும் இது அடங்கும். இந்த புதிய சட்டங்கள் ஒன்டாரியோ மாகாணத்தில் வசிக்கும் மக்கள் மற்றும் வணிகங்கள் மீது பல்வேறு தாக்கங்களை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஹென்லி பாஸ்போர்ட் குறியீட்டின் சமீபத்திய தரவுகளின்படி கனடாவின் பாஸ்போர்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் உலகளாவிய தரவரிசையில் எட்டாவது இடத்துக்கு சரிந்துள்ளது. இந்த சரிவு கனடாவின் பயண சுதந்திரத்தில் ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றத்தை பிரதிபலிக்கின்றது. முன்னதாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் தொடக்கத்தில் கனடா பாஸ்போர்ட் ஏழாவது இடத்தில் இருந்தது. இருப்பினும் தற்போதைய புதுப்பிப்பின்படி இது ஒரு இடம் பின்தங்கி எட்டாவது இடத்தை பிடித்துள்ளது. இந்த புதிய தரவரிசையின்படி கனேடிய பாஸ்போர்ட் வைத்திருப்பவர்கள் இப்போது நூற்றி எண்பத்தி நான்கு நாடுகளுக்கு விசா இல்லாத பயணத்தை மேற்கொள்ள முடியும். இந்த சரிவு உலக அரங்கில் கனடாவின் பாஸ்போர்ட்டின் வலிமையில் ஏற்பட்டுள்ள சிறிய மாற்றத்தை எடுத்துக்காட்டுகின்றது. ஒரிலியாவில் கார் மற்றும் மோட்டார் சைக்கிள் மோதிய விபத்தில் மூன்று பேர் படுகாயமடைந்தனர். இந்த சம்பவம் ட்ரமரா டவுன்ஷிப்பில் உள்ள மொங் ரோட்டில் சைட் ரோடு இருபத்தி ஐந்து மற்றும் சைட் ரோடு இருபது ஆகியவற்றுக்கிடையே நிகழ்ந்துள்ளது. இதனையடுத்து படுகாயமடைந்த மூன்று பேரும் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இந்த விபத்து குறித்து தொழில்நுட்ப மோதல் விசாரணை குழுவினர் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். மங் ரோட் பகுதி போக்குவரத்துக்காக மூடப்பட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. வாகன ஓட்டிகள் மாற்றுப்பாதைகளான கன்ஸ்ட்ரக்ஷன் பதினோராவது ரோட் மற்றும் ஹைவே பன்னிரண்டு ஆகியவற்றை பயன்படுத்துமாறு அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். இருப்பினும் இந்த பாதைகளிலும் தாமதங்கள் ஏற்படக்கூடும் என்று அவர்கள் எச்சரித்துள்ளனர்.
நியூ பிரான்ஸ்விக் மாகாணத்தில் உள்ள பெட்ரி மில்ஸ் பகுதியில் வெள்ளிக்கிழமை காலை இரண்டு வாகனங்கள் மோதிய விபத்தில் மொங்டனைச் சேர்ந்த நாற்பத்தி ஒன்பது வயதுடைய பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். வடக்கு பயணித்த எஸ்யூவி ரக வாகனத்தின் சாரதியான குறித்த பெண் வாகனத்தை வீதியின் மையக்கோட்டை தாண்டி செலுத்திய போது தெற்கு நோக்கி பயணித்த பிக்கப் ரக வாகனம் ஒன்றுடன் மோதியதாக நம்பப்படுகின்றது. விபத்தின் போது எஸ்யூவி ரக வாகனத்தில் தனியாக பயணித்த அந்த பெண் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். பிக்கப் ரக வாகனத்தில் பயணித்த இருவரும் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கல்கரியின் தென்மேற்கு பகுதியில் சனிக்கிழமை மதியம் நடந்த கத்திக்குத்து சம்பவம் தொடர்பாக ஒருவரை காவல்துறையினர் காவலில் எடுத்துள்ளனர். அறுபத்தி ஒன்று அவென்யூ எஸ் டபிள்யூவில் உள்ள இருநூற்றி அறுபத்தி ஒன்று இடத்தின் பின்புறம் ஆயுதத்தால் தாக்கப்பட்டதாக காவல்துறையினருக்கு சனிக்கிழமை மதியம் இரண்டு மணியளவில் தகவல் கிடைத்தது. சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்ற அதிகாரிகள் பாதிக்கப்பட்ட ஒருவருக்கு சிறிய காயங்கள் ஏற்பட்டிருப்பதை கண்டனர். உடனடியாக மருத்துவமனைக்கு அவர் கொண்டு செல்லப்பட்டார். சம்பவம் நடந்த இடத்துக்கு அருகிலேயே சந்தேக நபர் ஒருவரை காவல்துறையினர் கண்டுபிடித்து காவலில் எடுத்துள்ளனர். கனடாவின் வாட்டர்லூ பிராந்திய விமான நிலையம் அருகே வெள்ளிக்கிழமை இரவு சுமார் எட்டு மணியளவில் நடைபெற்ற வாகன சோதனையின் போது வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டிருந்த நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டார். அவரிடமிருந்து பெருமளவிலான போதைப்பொருள் மற்றும் ஒரு போலி துப்பாக்கி ஆகியவை கைப்பற்றப்பட்டதாக வாட்டர்லூ பிராந்திய காவல்துறை தெரிவித்துள்ளது. ஓல்விச் டவுன்ஷிப் பகுதியில் காவல்துறையினர் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த போது ஒரு வாகனத்தை நிறுத்தி சோதனை செய்தனர். அதில் பயணம் செய்த முப்பத்தி ஒரு வயதுடைய கிச்சனர் நபர் மீது ஏற்கனவே கிரிமினல் துன்புறுத்தல் மற்றும் இரண்டு வழக்குகள் தொடர்பாக வாரண்ட் இருந்தது தெரிய வந்தது. இதையடுத்து காவல்துறையினர் அவரை கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட நபர் மீது ஆபத்தான நோக்கத்துக்காக ஆயுதம் வைத்திருத்தல், கடத்தல் நோக்கத்துக்காக தடை செய்யப்பட்ட போதைப்பொருள் வைத்திருத்தல் மற்றும் விதிமீறல் ஆகிய புதிய குற்றச்சாட்டுகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. லண்டனில் உள்ள ஹாமில்டன் சாலையின் நூறாவது தொகுதியில் ஒருவர் சுயநினைவின்றி இருப்பதாக கிடைத்த தகவலின் பேரில் லண்டன் தீயணைப்பு படையினர் சம்பவ இடத்துக்கு விரைந்தனர். அங்கு சென்றடைந்த போது வாகனம் ஒன்றின் அடியில் பாதசாரி ஒருவர் சிக்கியிருப்பதை கண்டனர். உடனடியாக நிலைமையின் தீவிரம் கருதி இது ஒரு முழுமையான மீட்பு பணியாக அறிவிக்கப்பட்டது. தீயணைப்பு துறையினர் துரிதமாக செயல்பட்டு காருக்கு அடியில் சிக்கியிருந்த அந்த நபரை வெற்றிகரமாக மீட்டனர். மீட்கப்பட்ட நபர் அவசர மருத்துவ சேவைகள் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக காவல்துறையினர் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். ஒன்டாரியோவின் சட்பரி பகுதியில் தட்டம்மை நோய் வேகமாக பரவி வருகின்றது. அங்கு புதிதாக முப்பத்தி ஒன்பது பேருக்கு தட்டம்மை தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக டோபர் மேரிக்கும் மாண்டோலின் தீவுக்கும் இடையில் சேவையில் ஈடுபடும் சி சிமோன் படகில் பயணம் செய்தவர்களுக்கு சுகாதார பிரிவு அவசர எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஜூலை பதினேழு மற்றும் இருபத்தி ஓராம் திகதிகளிலும் ஜூன் மாதத்தின் சில நாட்களிலும் இந்த படகில் பயணம் செய்தவர்கள் நோய் அறிகுறிகளை உடனடியாக கண்காணிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். சமீபத்தில் பாதிக்கப்பட்டவர்களில் தொன்னூற்றி ஐந்து வீதத்துக்கும் அதிகமானோர் முழுமையாக தடுப்பூசி போடாதவர்கள் என அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். தட்டம்மை கடுமையான நோய் என்பதால் அனைவரும் இரண்டு டோஸ் எம் எம் ஆர் தடுப்பூசியை பெற்றிருப்பதை உறுதி செய்யுமாறும் சுகாதார பிரிவு மக்களை வலியுறுத்தியிருக்கின்றது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் பல செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுக்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.